ஏ ஹாய் காய்ஸ், சென்னையில் வந்து திடீர்னு என்ன நினச்சான்னு தெரில, மழை ஒரே பெஞ்சிக்கிட்டே இருக்கான். சரி ஓகே, இந்த மழை கிளைமேட்டில் வந்து சுட சுட ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு என் ஆள் மனசுக்குள்ளே ஒரு தோன்றல். சரி ஓகே, தோன்றது மட்டும் இருந்தால் எப்படி, நம்ம வந்து ஏதாவது ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணது தான் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மசாலா பூரி. சரி ஓகே, மசாலா பூரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அக்காவுக்கு மசாலா பூரி வேணுமான்னு கேட்டால் அவள் எனக்கு மஷ்ரூம் தான் வேணும்னு சொல்லி, சரி ஓகே உனக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவுக்கு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்கணும், அதனால் வந்து நம்ம வீட்டிலே வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். எங்கள் அக்கா சைடில் ஒரு பக்கம் பானிபூரி கட்டிக்கிட்டு இருந்தா. எனக்கு தான் ஒரு பெரிய அந்த பெரிய ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து கலரு கலருன்னு கலர ஆரம்பிச்சிட்டேன். வெளியே பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை வேற பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இவன் வந்து இன்னைக்கு எப்போ நிற்பான்னு தெரியாது. சரி ஓகே, கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீ போய்டா நீ போய்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டே அந்த விண்டோ பக்கத்தில் உட்காந்து அவனையும் ரசித்து என்னுடைய உணவையும் ரசித்து சாப்பிட்றதே ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால் வந்து அதுவும் சுட சுட எனக்கு சுட சுட கொடுத்த உடனே உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து உட்காந்து நல்லா கலரு கலருன்னு கலருனேன். இவ்வளோ கொடுத்த அங்கிள் ஒரு ஸ்பூனை கொடுக்காம போயிட்டான். என் வீட்டில் இருக்க ஒரு ஸ்பூனை எடுத்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்ன, இது வேற ஒரு புது கடைனால எனக்கு டேஸ்ட் வந்து பிடிக்கல அவ்வளோவா. ஸ்பைசியாகவும் இல்லை, ஒன்றாவும் இல்லை. எதுக்கு அவன் விற்கிறானோ எனக்கு தெரியல. அதனால வந்து நான் காண்டாயிட்டேன். ஏதோ ஒன்று சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட நல்லா இல்லாமல் போயிடுச்சு காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய் பாய்.